Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் கும்பராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது தற்போது தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது நடந்துட்டு இருக்குங்க. புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இப்போ ஏகப்பட்ட சிறப்பு விஷயங்கள் நடக்குது. புரட்டாசினாவே ரொம்ப ஃபேமஸ் வந்து பெருமாள் தான். புரட்டாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை எல்லா வீடுகள்லையும் கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற திருநாமமும் தளிகையும் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசியுடைய சனிக்கிழமை இது மட்டும் இல்லாமல் புரட்டாசியில் வரக்கூடிய மகாலயபட்சமும் ரொம்ப சிறப்பு. இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்கள் வரும். அப்புறம் இந்த பதினைந்து நாட்களுடைய இறுதியில் மகாலய அமாவாசையானது வரும். இந்த அமாவாசை தான் இருக்கிறதுல பெரிய அமாவாசையாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசியில் அமாவாசை முடிஞ்சு நவராத்திரி வரும். இப்படி இந்த புரட்டாசியே ஒரு தெய்வீகமான மாதம் என்று கருதப்படுது. மற்ற மாதங்களை காட்டிலும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதம் என்று இதனாலேயே சொல்லலாம். அதனால் இந்த மாதத்தில் அமாவாசையில் கிரக மாற்றங்களானது பயங்கரமாக ஏற்படும். அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அமாவாசையிலேருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கும்பராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. பொதுவாக கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களானது இந்த அமாவாசை கொண்டு வரும். நீங்கள் இந்த அமாவாசையில் ஒரு சில பரிகாரங்களும் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த அமாவாசை மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு சொல்லப்படுது, இந்த அமாவாசைக்கு பின்னாடி என்ன முக்கியமான காரணம் இருக்குது, முதல்ல இந்த மகாலயபட்ச அமாவாசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போது வந்தது, அன்று திதி நீங்கள் எந்த நேரத்தில் கொடுத்தீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. மகாலய அமாவாசை பற்றி தெரியாதவங்க முதல்ல மகாலய அமாவாசைனா என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய அமாவாசைகளிலே பெரிய அமாவாசையாகவும் முதன்மையான அமாவாசையாகவும் மகாலயபட்ச அமாவாசையானது கருதப்படுது. இது ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் அமாவாசை தினம் வந்தாலும் ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆடி மாத அமாவாசை, புரட்டாசி மாத அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, தை மாத அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகள் தினங்கள் தான் பிரசித்தி பெற்றவையாக இன்றளவும் கருதப்படுது. வழக்கமாக வரக்கூடிய அமாவாசைகளில் கூட நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் கொடுத்தா ஆண்டு முழுவதும் அமாவாசை தினங்களில் முன்னோர்களை வழிபட்ட புண்ணியம் வந்து சேரும் என்பது ஐதீகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருதப்படுது.
மேலும் இந்த வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி புதன்கிழமையே மகாலயபட்ச அமாவாசையானது வந்துருச்சு. அன்றைய நாள் அனைவருமே முன்னோர்களை வரவேற்கக்கூடிய விதமாக தர்ப்பணம் கொடுத்துருக்கிறது நல்லது. இதில் பித்ருக்களுக்கு மிகவும் பிடித்தது எள்ளும் தண்ணீரும் இருக்கிறது தான். அதுவே ஒரு எளிமையான தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய முறை. அதை நீங்கள் பண்ணியிருந்தாவே கோடான கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். தர்ப்பணம் கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணிலேருந்து ஒரு மணி வரை நல்ல நேரமாக இருந்தது. அந்த நேரத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா நல்லது. அந்த நேரம் தவிர ராகு கால யமகண்டத்தில் கொடுத்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி கொடுத்துருந்தீங்கன்னா அது ஒன்றுமே பலன் கிடைக்காது. மேலும் அந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நல்லது. தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க அன்றைய நாள் அன்னதானம் செய்திருக்கணும். இப்படி எதையுமே அன்றைய நாள் செய்திருந்தீங்கன்னா அதன் மூலம் பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரித்திருக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்படுது. வர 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 உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நல்லதுகளுக்குமே பித்ருக்களுடைய சாபம் நீங்கினாவே பலன் கிடைக்கும். மேலும் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் கொடுக்க தவறியவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று தீபத்தை ஏற்றி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் அவங்களுடைய அபரிவிதமான ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. அது என்ன தீபம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா முன்னோர்களுடைய ஃபோட்டோவை எடுத்து சுத்தப்படுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ போட்டு அந்த ஃபோட்டோக்கு முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி நிற சொம்பு தண்ணி வைக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபம் இதுதான். ஸோ இதை ஏற்றுனீங்கனாவே முன்னோர்களுடைய கோபம் பாதி குறைஞ்சிரும். அப்புறம் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் அரச மரத்துக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அரச மரத்தில் தான் தெய்வங்கள் குடியிருப்பதாக ஐதீகம். மகாலயபட்ச அமாவாசைக்கு வந்த நம்ம முன்னோர்களும் அங்கு தான் தங்குவதாக ஐதீகம். அதனால் அவங்க தங்கக்கூடிய இடத்துல டைரெக்டாக போய் நம்ம விளக்கேற்றி வைத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் நமக்கு சாபம் தீங்கும். அதனால் ரெண்டாவதாக ஏற்ற வேண்டிய இடம் அரச மரம். அதுக்கப்புறம் மூன்றாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் வீட்டு வாசலில். வீட்டு வாசல் படியில் தான் நல்லது கெட்டது எல்லாமே வரும். அந்த கெட்டது எல்லாமே போய் நல்லது மட்டும் இருக்கக்கூடிய சக்தி வந்து வீட்டு வாசலுக்கு இருக்குது. அதில் விளக்கேற்றி வைக்கும்போது முன்னோர்கள் வீட்டுக்கு வரும்போது அவங்கள நம்ம வசம் வைத்திருக்க முடியும். அதனால் நாம் மூணாவதாக ஏற்ற வேண்டிய தீபம் இதுதான். இந்த மகாலயபட்ச அமாவாசையை தவற விட்டுறவங்க இந்த மூன்று தீபத்தை ஏற்றி பயனடைஞ்சுக்குங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதாவது நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா என்ன மாதிரியான மகாலய அமாவாசை பலன் கிடைக்குங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு கிரக மாற்றங்களால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசி அவிட்ட மூணு நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் ஏணியாக இருந்து ஏற்றிவிடக்கூடிய திறன் கொண்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதிர்பார்த்த காரிய வெற்றியானது கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சில்லற சண்டைகள் ஏற்படும், அதில் கவனம் இருக்கணும். வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களில் வரக்கூடிய வருமானம் குறையலாம். அதனால் பூர்வீக சொத்துக்களில் வருமானம் குறையாத மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பணவரவு திருப்தி தரும். கடன்களை அடைப்பதில் வேகம் காட்டணும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய வேலையை கண்டு மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. குடும்பத்தில் இருந்த இறுக்கமான நிலை உங்களுக்கு மாறும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமையெல்லாம் உண்டாகும். எனவே கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. நண்பர்கள் உறவினர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தரும். பெண்களுக்கு கூட எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பயணங்கள் போது கவனம் தேவை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. பொருள் வரவு கூடும். பயணம் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியது இருக்குது. பெரியோர்களுடைய ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கூட கல்வியில் வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய நடவடிக்கைகள் பெற்றோருக்கு திருப்தி தரும். அதனால் இப்போ என்ன மாதிரி நடவடிக்கைகள் இருக்கிறீங்களோ அதே போலவே இந்த அமாவாசையிலிருந்து இருங்க. ஆக மொத்தம் மாணவர்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதே போல் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்பவும் ஒரு சில பலன்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதையும் ஷேர் பண்ணுற நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கும்பராசி அவிட்ட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகளுடைய திறமை கண்டு அவர்களை பாராட்டணும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். யாரிடமும் பேசும்போது நிதானமாக பேசுவது நன்மை தரும். இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் சதய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதில் பிறந்தவங்களுக்கு எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பணவரவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் வந்து கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவது கெட்டது. அப்புறம் தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம், பார்த்துக்குங்க. அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசி. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கொள்வது நல்லது.
உத்தியோகத்தில் இருப்பவங்க எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டணும். சக ஊழியர்கள் மூலம் உதவி கிடைக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்குறது தான். உடல் ஆரோக்கியமும் பெறும், கடன் பிரச்சனையும் தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்துக்க முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.